வேலூர் பழைய பேருந்து நிலையம் திருவள்ளுவர் திருவுருவ சிலை அருகில் வேலூர் நேதாஜி மார்க்கெட் தேசபக்தர்கள் சார்பில் நேதாஜி தேசபக்தர்கள் இயக்கத்தின் நிர்வாகிகளான திரு சுனில்குமார், திரு நந்தா அவர்களின் தலைமையில் நமது தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் திருவுருவ படத்திற்கு புஷ்பாஞ்சலி செலுத்தும் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வீடி பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் முனைவர் ஜி வி செல்வம் அவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். வேலூர் மாவட்ட செய்தியாளர் டி தென்பாண்டியன்.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம். ஒரே ஒரு கால் போதும், உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜுகள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.